பார்த்தீங்களா, சமையல் மத்தியானம் சரியாக எதுவும் பண்ணல, அதுக்கு பதில் எது எதுவோ செய்துட்ருக்கேன் நான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சண்டே. பார்த்தீங்களா, இன்றைக்கி எப்பவும் போல் எங்கள் வீட்டில் ரெண்டு டிஃபன் ஆகிட்டுருக்கு. என்ன பார்த்தீங்களா, ஊத்தப்பம். அதில் கொஞ்சமாக இட்லி மாவு மீந்திருந்தது. அதில் வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி எல்லாமே சேர்த்துட்டு, சீரகம், பெருங்காயம் எல்லாமே சேர்த்துட்டு, கூட வந்து ஒரு கரண்டி வந்து ரவை போட்டுட்டு, ஒரு கரண்டி அளவுக்கு சத்து மாவு போட்டிருக்கேன். போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஊத்தப்பமாக ஊற்றிருக்கேன். இந்த மாதிரி மாவு கொஞ்சமாக இருந்தால் நிறைய மாதிரி வீடியோவில் நான் போட்டிருப்பேன். ஏதாவது மாவு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஹெல்த்தியாக போட்டு கொடுங்க, ரொம்பவே நல்லது, வேஸ்ட் பண்ணாதீங்க. அது கடைசி மாவு இருக்கும்போது லைட்டாக புளிப்பு எடுத்து பார்த்தீங்களா, லேசாக. அப்போ இந்த மாதிரி சேர்க்கும்போது அது சூப்பராக இருக்கும். அந்த புளிப்பெல்லாம் எடுத்து பாருங்க, நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். சூப்பரான ஒரு ஊத்தப்பம். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை தான் செஞ்சுருக்கேன். என்ன விநாயகர் சதுர்த்திலாம் போன பிறகு கொழுக்கட்டை செய்கிறீங்கன்னு நினச்சிருப்பீங்க. அந்த பூரணம் வந்து கொஞ்சம் நிறையாவே செஞ்சுட்டு எடுத்து வச்சிட்டோம்னா ஃப்ரீசரில் எப்போ வேணுமோ அப்போ வந்து மாவை கிளறி செஞ்சுக்கலாம். அப்படி தான் இன்றைக்கி கொழுக்கட்டை பண்ணியிருக்கேன். கொழுக்கட்டையும் ஊத்தப்பமும் சுடுது அப்படியே. அதான் ஓகே. இதை நான் ஒன்று வச்சுக்கிட்டேன். ஒரே ஒரு ஊத்தப்பத்தையும் எடுத்துக்க போகிறேன். எடுத்துகிட்டு நமக்கு அவ்வளோதான் டிஃபன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்களா நான் காராபூந்தி தான் பொரிச்சிட்ருக்கேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து பானிபூரி வீட்டிலே செய்கிறதுக்காக ஸ்டெண்ட் பண்ணுறது. கடலை மாவு இல்லை, இது இருக்குன்னா இதை நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா மொறுமொறுன்னு வரும். இதை அப்படியே மிக்சராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம பானிபூரிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பானிபூரிக்கு வந்து பூரி வந்து சுட்டு வச்சுருக்கேன் பாருங்கள், தெரியுதா? கொஞ்சம் காராபூந்தி எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் போட்டால் போதும். மீதியை வந்து மிக்சர் ரெடி பண்ணிடலான்ட்டு கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலை பூண்டு தட்டி போட்டு வேர்க்கடலையுமே வந்துட்டு வறுத்து சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான். இதுலேயே காரம் எல்லாமே இருக்குது, இப்போ எதுவுமே போட தேவையில்லை. வேணும்னா உப்பு குப்பு நீங்கள் போட்டுக்கலாம். அவ்வளோதான் நம்மளோட சூப்பரான மிக்சரும் சூப்பராக ஒரே ஒரு டூ இன் ஒன் மாதிரி எல்லாமே அதிலே பண்ணியாச்சு.